Welcome to Lotus Real Estate. நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு Thammathukonam. Thammathukonam ஜங்ஷன்லேருந்து உங்களுக்கு பக்கத்தில் தான், ஜங்ஷன்லேருந்து ஒரு ஒரு ஐநூறு அடியில் உள்ள போகக்கூடிய தெருவில் தான் வந்து இந்த லேண்டு வருது. இது வந்துட்டு மொத்தம் பன்னிரெண்டு சென்ட்டு, உங்களுக்கு பதினஞ்சு அடி பாதை. ஸோ இது வந்து ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி ரெண்டு மூணு நாட்டு ஸ்ப்ளிட் பண்ணி வீடுகள் போடுறதுக்கு அழகாக இருக்கும். ஸோ பேசிக்காக மொத்தமாக வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்லா இருக்கும், அல்லாட்டம் ரெண்டு பேரும் சேர்ந்து வீடு போடுறதுக்கும் சூப்பராக இருக்கும். இது வந்து உங்களுக்கு நல்ல ஃப்ரண்டேஜ் வச்சு சூப்பரான இடம். பாதை வந்து பதினஞ்சு அடி தான். ஸோ தெரு வந்து தெரு ஃபுல்லாமே வந்து தார் ரோடு போட்டிருக்கு. ஸோ சூப்பராக இருக்குது. ஸோ இது நீங்கள் பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து நல்ல ரேட்டில் முடிச்சு தரலாம். அதே மாதிரி இது பக்கத்தில் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒரு ஏழு சென்ட் பக்கம் இன்னொரு பிளாட்டும் சேல்ஸுக்கு இருக்குது இதே ரேட்டில். ஸோ ஓனர் கேட்குறது வந்து ஒம்பது லட்சம் தான் கேட்குறாங்க. நல்ல ரேட்டு ஆக்சுவலாக. பிடிச்சிருந்துன்னா உடனே வச்சு முடிக்கிறதா கொஞ்சம் குறைச்சி பேசிக்கிடலாம். ஸோ பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள்.